Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு டேஸ்டியான டிஃபன் கோம்போ தான் பார்க்க போகிறோம். ஆப்பமும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான தேங்காய் பால் குருமாவும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நார்மலாக ஆப்பம் அப்படின்னாலே நம்ம வந்து பச்சரிசியும் புழுங்கல் அரிசியும் ஊற வச்சு மாவு அரைச்சி ஆப்பம் சுடுவோம் இல்லையா? அதுக்கு பதிலாக நம்ம இன்னைக்கு வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசியை வச்சு மாவு அரைச்சி பண்ணியிருக்கிறேன். இதை வந்து சில பேர் வந்து சிகப்பு அரிசின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த அரிசியோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே இந்த இன்ட்ரோ வீடியோ முடிஞ்சோடனே உங்களுக்கு வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணுறேன், அதை படித்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஆரோக்கியமான ஃபுட்டை வந்து நம்ம பசங்களுக்கு வாரத்தில் ஒரு தடவையோ அப்படி இல்லைன்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவையோ நம்ம இந்த ஆப்பம் அது இல்லாட்டி நம்ம தோசையாவோ இதே மாவை நீங்கள் வந்து கெட்டியாக அரைச்சிட்டு இனிப்பு பணியாரம் இல்லாட்டி கார பணியாரமாக செஞ்சு கொடுத்தாலும் எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. சப்போஸ் நீங்கள் இருக்கிற இடத்துல வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி கிடைக்கல அப்படின்னு பட்டுச்சு அப்படின்னா நம்ம சேனலில் ஏற்கனவே வந்து பச்சரிசி புழுங்கல் அரிசியை வச்சு ஆப்பம் எப்படி சுடணும் அப்படிங்கிறது போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த ஆப்பமும் குருமாவும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ ஆப்பம் செய்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பெல்லாம் நம்ம ஊற வச்சு அரைக்கணும். அதுக்கு முதல்ல நான் எடுத்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கிறேன். அதாவது சில பேர் சிகப்பு அரிசின்னு கூட சொல்லுவாங்க, இந்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஒரு கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசிக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா இதே கப்பில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு மாவு பச்சரிசி எடுத்திருக்கிறேன். கடைகளில் மாவு பச்சரிசினே விற்கும், அதை வாங்கிக்கோங்க. பொன்னி பச்சரிசிலையும் செய்யலாம், ஆனால் ஆப்பம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வழுவழுன்னு இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி நல்லா தான் இருக்கும். அடுத்தது வந்து கால் கப் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கிறேன். அதாவது புழுங்கல் ஐஆர் இருபதுன்னு சொல்லுவாங்களே அந்த இட்லி அரிசி கால் கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்தது அதே கால் கப் அளவுக்கு உருட்டு உளுத்தம் பருப்பு தோல் இல்லாதது எடுத்திருக்கிறேன். நீங்கள் தோலோடு இருக்கிறதும் சேர்த்துக்கலாம், ஆனால் உடச்ச உளுத்தம் பருப்பாக இருந்துச்சு அப்படின்னா ஒன் தேர்டு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க.
இப்போ இது எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒன்றாவே சேர்த்து ஊற வைக்க போகிறேன். ஊற வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கணும். ஏன்னா மாப்பிள்ளை சம்பா அரிசி மட்டும் பார்த்தீங்கன்னா ஊறுறதுக்கு நேரம் ஆகும். அதனால தான் நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் சொல்கிறேன். இப்போ நம்ம அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் அரைக்க போகிறோம் இல்லையா, அந்த அரைக்க போகிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம அவல் ஊற வச்சுக்க போகிறோம். அவல் வந்து ஒரு ஒன் தேர்டு கப் அளவுக்கு சிகப்பு அவல் எடுத்துருக்கிறேன். உங்கள்கிட்ட சிகப்பு அவல் இல்லை அப்படின்னா நீங்கள் வெள்ளை கலர் அவல் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். என்கிட்ட அவலே இல்லை அப்படிங்கிறத பட்சத்தில் வீட்டில் சாதம் வடித்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த சாதத்துலேருந்து ஒரு கைப்பிடி சாதத்தை மட்டும் எடுத்து இந்த மாவு அரைக்கிறதோட சேர்த்து அரைச்சிங்க அப்படின்னா ஆப்பம் நல்லா மெத்துன்னு பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நான் ஏற்கனவே வந்து ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ ஊற வச்சதுன்னு பார்த்தீங்கன்னா நாலரை மணி நேரமாக அரிசி உளுந்து எல்லாம் சேர்ந்து ஊறிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம அவல் வந்து சொன்னேன் இல்லையா, அவல் வந்து நான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஊற வச்சுருக்கேன். உங்களுக்கு சட்டுன்னு வந்து அவல் வந்து ஊறி வந்துடும். இப்போ இந்த அரிசி பருப்பு ரொம்ப நேரம் ஊறிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதுனால இதில் வந்து தண்ணியெல்லாம் நல்லா களைஞ்சி ஊற்றிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வடித்த அரிசி பருப்பெல்லாம் நம்ம மிக்சிலேயோ கிரைண்டர்லேயோ நல்லா வழுவழுன்னு அரைச்சிக்கலாம். திக்காக அரைச்சிக்கோங்க, தண்ணியாக அரைச்சிட வேண்டாம். நான் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கிரைண்டரோ மிக்சியோ நல்லா கழுவிட்டு அந்த தண்ணி ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்புன்னு பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதுவே கல் உப்புன்னா ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு உங்கள் கையாலேயே நல்லா வந்து கலந்து வைக்கணும். அப்போ தான் மாவு நல்லா புளிக்கும். எந்த அளவுக்கு மாவு புளிக்குதோ அந்த அளவுக்கு ஆப்பத்தோட டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கலந்து வச்சாச்சு. இது குறைஞ்சது ஒரு எட்டுலேருந்து பன்னெண்டு மணி நேரம், குளிர்காலம்னா பன்னெண்டு மணி நேரம் ஆகும் இது வந்து புளிச்சு வர்றதுக்கு. இதை கொஞ்சம் வெது வெதுப்பான இடத்துல வச்சு இதை ஃபர்மெண்ட் ஆக விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பத்து மணி நேரமாகவே மாவை வந்து புளிக்க வச்சுருந்தேன். மாவு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பொங்கி வந்திருக்கு. இதை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நல்லா பொங்கி இந்த அளவுக்கு வந்தால் தான் ஆப்பம் வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். கூடவே வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆப்பச்சோடா எதுவுமே போடாமே ஆப்பம் வந்து நல்லா கிறிஸ்பியாக நடுவில் நல்லா மெத்துனே வரும் உங்களுக்கு. இப்போ மாவு வந்து நல்லா திக்காக அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இது, அதனால் நம்ம எவ்வளோ ஆப்பம் ஊற்ற போகிறோமோ அந்த மாவில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன் தோசை மாவு பதத்துக்கு. இதில் நீங்கள் தண்ணி இல்லை தேங்காய் பால் எது வேணால் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு மாவு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ கலந்த மாவு போக மிச்ச மாவு இருக்கும் இல்லையா, அந்த மாவை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் இதை ஒரு ரெண்டு நாளைக்கு மேலே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்காதீங்க. ஏன்னா வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசிங்கிறதுனால சீக்கிரம் உங்களுக்கு புளிச்ச வாட ஆரம்பிச்சிரும். அதனால் அதை யூஸ் பண்ண முடியாது. ரெண்டு நாள் மட்டும் யூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஆப்பம் சுட ஆரம்பிக்கலாம். ஆப்பம் சுடுறதுக்கு ஆப்பச்சட்டி நீங்கள் வந்து நான்ஸ்டிக் பேனோ அப்படி இல்லைன்னா இருப்பு சட்டி வச்சுருந்தீங்க, இரும்பு சட்டியில் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வரும். கல் நல்லா, அதாவது சட்டி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தேவையான அளவு மாவு இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து ஆப்பத்தை இந்த மாதிரி சுற்றி விடுங்க.
இப்போ இதை வந்து மிதமான தீயில மூடி வச்சோம் அப்படின்னா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்தில் உங்களுக்கு சட்டுன்னு வெந்து வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். ஓரம் போல் நல்லா கிறிஸ்பியாகவும் நடுவில் நல்லா மெத்துன்னு இருக்குது. ஆப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்குறப்பயே. சப்போஸ் உங்கள்கிட்ட வந்து இந்த மாதிரி ஆப்பச்சட்டி இல்லை அப்படிங்கிறவங்க வந்து எப்படி ஆப்பம் ஊற்றணும் போன தடவையே கேட்டிருந்தீங்க. அதனால் நான் வந்து இன்றைக்கி தோசைக்கல்லில் ஊற்றி காட்ட போகிறேன். நல்லா தோசைக்கல் நீங்கள் வச்சுருக்கிறத காய வச்சுட்டு தேவையான அளவு மாவு நான் வந்து ஒரு மூணு கரண்டி சின்ன கரண்டியில் மாவு ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நம்ம வந்து ஊத்தப்பத்துக்கு ரொம்ப மொத்தமாக மாதிரி இல்லாமல் ரொம்ப மெல்லிசாவும் வாக்காமல் கொஞ்சம் மீடியமான சைஸில் வந்து ஆப்பத்தை ஊற்றிட்டு மூடி வச்சு மிதமான தீயில ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம்தான் நல்லா உங்களுக்கு வெந்து வந்துடும். எண்ணெய் எதுவுமே ஊற்ற வேண்டாம். நல்லா ஓரம் போல் நல்லா கிறிஸ்பியாகவும் நடுவில் பாருங்கள் நல்லா மெத்துன்னு சூப்பராக ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஊற்றி சாப்பிட்டாலும் அதே டேஸ்ட்டு தான் உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் தேங்காய் பால் அப்படி இல்லைன்னா குருமாவோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இந்த ஆப்பத்துக்கு ஒரு சூப்பரான kurma செய்யலாம். இப்போ இந்த kurma செய்கிறதுக்கு ஒரு மசாலா விழுது அரைக்கணும். அதுக்கு வந்து வதக்க போகிறோம். அதுக்கு ஒரு சட்டியில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இதிலே வந்து கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்க போகிறோம். அதாவது ரெண்டு பட்டை இந்த சைஸில் சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டே ரெண்டு கிராம்பு மட்டும் சேர்த்துட்டு இதை லைட்டாக செவக்கிற அளவுக்கு வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு செவந்துட்டு இருக்கப்ப இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துருக்கிறேன். சப்போஸ் நீங்கள் கசகசா கிடைக்காத இடத்துல இருக்கீங்க அப்படின்னா நான் இப்போ வந்து அஞ்சு முழு முந்திரி பருப்பை உடச்சி சேர்த்துருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் எட்டுலேருந்து பத்து முழு முந்திரி பருப்பை சேர்த்து செவக்க விட்டுக்கோங்க, சரியாக இருக்கும். இப்போ இதிலே வந்து வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். நல்லா பெரிய சைஸில் ஒரே ஒரு வெங்காயத்தில் பாதி அளவு மட்டும் கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன், அரை கப் அளவுக்கு. மிச்ச பாதியை நம்ம kurma செய்கிறப்ப சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்கு வந்து பச்சை மிளகா ஒரு ஆறுலேருந்து ஏழு பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. அடுத்தது பூண்டு, நான் நாலே நாலு பல்லு பூண்டை வந்து பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும். கூடவே ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை பொடுசாக கட் பண்ணது ஒரு டேபிள் ஸ்பூன் இருக்கும். அதையும் சேர்த்துட்டு இதெல்லாம் லைட்டாக பொன்னிறமாகிற அளவுக்கு மிதமான தீயில வதக்கிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்துட்டு இருக்கப்பே இந்த மசாலுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்து போட்டு வதக்குறப்ப உங்களுக்கு சட்டுன்னு வெங்காயம் வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து இது வந்து ரொம்ப செவக்க வேண்டாம், ஆனால் நல்லா வதங்கி வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு ஆறினதுக்கப்புறமா மிக்சியில் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஆற வைக்கிற சமயத்துக்குள்ளே நம்ம kurma செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு பேனில் ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சமாக வந்து கல்பாசி சேர்த்துருக்கிறேன். இது எல்லாம் நல்லா பொரிஞ்சு செவந்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம பாதி வெங்காயம் ஏற்கனவே வதக்கி அரைச்சிருக்கிறோம். மிச்ச பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை நைஸாக இந்த மாதிரி கட் பண்ணது அரை கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ இதோட கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் போட்டுட்டு இதை நல்லா வந்து கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க, சவக்க விட வேண்டாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்து வதங்கினதுக்கப்புறமா தக்காளி ஒரு மீடியம் சைஸில் ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கட் பண்ணினதோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு இருக்கும். அதை இதில் சேர்த்து வதக்கிக்கலாம். இது வதங்கிட்டு இருக்கப்பே இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்கணும் அப்படின்னா தக்காளி உங்களுக்கு சட்டுன்னு வதங்கி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சு அந்த தேங்காய் மசால் விழுது இருக்கு இல்லையா, அதை அதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கொஞ்ச நேரம் இந்த எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம மிக்சியில் கொஞ்சம் மசாலா இருக்கும், அதனால் அதில் கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி ஊற்றிருக்கிறேன். மிச்சம் இன்னொரு ஒரு ரெண்டு கப்பு, மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து நாலரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. kurma கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது ஒரு பத்து நிமிஷத்துக்கு மிதமான தீயில நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நிமிஷமாக நல்லா கொதிச்சு இந்த அளவுக்கு வந்துகிட்டு இருக்கு. இப்போ கடைசியாக நல்லா ஒரு முக்கால் கப் அளவுக்கு தேங்காய் பால், கிட்டத்தட்ட ஒரு ஒரு கப் அளவுக்கு தேங்காவை எடுத்து துருவி பால் எடுத்து வச்சுருக்கிறேன். திக்கான பாலாக சேர்த்துருக்கிறேன். இது சேர்த்தோடனே கொதிக்க வைக்கக்கூடாது, அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் இந்த குருமாவோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக வந்து கருவேப்பிலை போட்டு இறக்கிடுங்க. இது நல்லா ஒரு தோசை, இடியாப்பம், ஆப்பம், இட்லியோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த ஆப்பத்தையும் குருமாவையும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.